2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குன்னு சொல்ல முடியுமா?
சரி, ஏன் விஜயவே ஒரு 5 வருஷம் ஆள விடுவோமே.
டிவிக்கு ஏதாவது போலான்னு இருக்கோம்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா இப்போ இருக்கிறவங்களே ஆட்சியில இருந்தால் இப்போ புதுசாக ஒரு மாற்றம் வரணும்ல, அதுக்காக மட்டும்தான் இப்போ விஜய் டிவிக்கே போகலான்ட்டு.
விஜய்க்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அவரோட ஃபேன் நானு.
ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்து விஜய் வருவார்னு எவ்வளவு கான்ஃபிடண்டா, அவ்வளவு கான்ஃபிடண்டா சொல்றீங்களா? ஏன்னா அந்த மத்த ரெண்டு கட்சியுமே வந்து 50 வருஷம் இந்த கட்சி. நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரீங்கன்னு சொல்றீங்க?
எப்படி இருக்குன்னா, இளைஞர்கள் இப்ப மத்தியில அவருக்கு சப்போர்ட் ஃபுல்லா நிறைய இருக்கு. அது இல்லாம இப்ப என் சைடுல இருந்து பார்த்தாலே சப்போர்ட் நான் நிறைய கொடுக்க வாய்ப்பு ரெடியா இருக்கேன் நானே. அதனால அவர் தான் வருவாருங்கிறது எனக்கு ஒரு.
இப்போ விஜய் வந்தா விஜய் கண்டிப்பாக போடுவேன்.
டிவிக்கே தானே.
எதனால சொல்ல முடியுமா?
விஜய் என்னன்னா ஒரு மாற்றம் தேவைப்படுது, அதுக்காண்டி.
அவருடைய தீவிர ரசிகர் பல வருஷமா இருந்தாலுமே இப்போ வந்து ஒரு அரசியலுக்கு ஒரு எதிர்பார்க்கலாம். தலைவர் வந்திருக்காரு. இல்லை எங்களோட குடும்ப ஓட்டு, நண்பர்கள் ஓட்டு எல்லாமே லீடர் விஜய்க்கு தான்.
தளபதி தான்.
ஏன்னு சொல்லாமா?
ஏன்னா ஊழல் நிறைந்த ஆட்சியை நிறையா பார்த்துட்டோம். என் வயசுக்கு நிறையா பார்த்துட்டேன்.
இன்னைக்கு கழகத்துக்கு இல்லை, புதுசாக மாற்றம் வரணும்ல.
எதனால சொல்ல முடியுமா?
60 வருஷம் ஆண்டிருக்காங்க, 30 வருஷம் அண்ணா திமுக, திமுக. அதனால் தமிழ்நாடு ஃபுல்லாக 2026இல் மாற்றம் எதிர்பார்க்குறாங்க.
தளபதிக்கு தான் டிவிகே.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் வந்து கொஞ்சம் 15 வருஷமா இளைஞர் அணின்ட்டு அந்த இதில் செயல்பாட்டில் இருந்தோம். நிறையா நலத்திட்ட உதவிகள் எல்லாம் மாவட்ட செயலாளரை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இளைஞர் அணி மாவட்ட செயலாளரை வச்சு நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தோம், போயிட்டு இருந்தோம். அதனால எங்கள் தளபதி டக்குன்னு அறிவிச்சிட்டாரு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை அறிவிச்சாங்க. அதுலேருந்து அப்படியே தளபதி இயக்கத்தில் அப்படியே சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்ட்டு இருந்தோம்.
சொல்ல முடியுமா?
நாங்கள் அப்பையிலேருந்து தளபதி காட்டின வழியில தான் சென்றுட்டு இருக்கோம். மக்கள் இயக்கத்திலிருந்து சுமார் ஒரு 15 வருஷமா நாங்கள் இந்த இதில் பயணிச்சு வந்துட்டு இருக்கோம். மக்கள் இயக்கம் மறுபடியும் அரசியல் கட்சியாக மாற்றிட்டார் தளபதி. அதனால அவரு என்ன தளபதி வந்து மக்களுக்கு நல்லது தான் நினைக்கிறாரு, நல்லது தான் செய்வேன்னு நினைக்கிறாரு, நல்லதுக்கு தான் நான் வந்திருக்கிறாரு. அவர் மக்களை எல்லாம் ஆதரவாக தெரிவிக்கும் போது அவங்களுக்காக நம்ம இன்னமும் வந்து முன்ன எப்படி பணி செஞ்சோமோ அதை விட இன்னும் அதிகமாக செய்யறதுக்கு எங்களுக்கு இம்ப்ரூவாக இருக்கு.
அதுனா ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் தளபதிங்கிறது டிவிக்குங்கிறது ஓட்டு தான்.
டிவிக்கு ஓட்டு போட சான்ஸ் இருக்கா?
மக்களுக்கு நல்லா செய்யற ஆள் வந்து நாங்கள் செஞ்சோம்னா வந்து எங்களை எல்லாம் கவனிச்சு நல்ல முறையில் நாட்டை ஸ்திரப்படுத்தி நல்லா கொண்டாடணும்.